நம்பிக்கையோடு நீ என்னை வேண்டு. உனக்கு நான் துணை இருக்கும் வரை உன்னை எந்த தீங்கும் நெருங்காது. உன் வேண்டுதல் என்றும் வீண் போகாது. விரைவில் நீ கேட்டது கிடைக்கும். நீ நினைத்ததை தருவேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் உங்கள் தந்தையாக நான் ஏதேனும் ஒரு ரூபத்தில் தோன்றி என்றும் உங்களை வழிநடத்துவேன். பக்தா, நீ கிடைப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள். உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். அதே நேரத்தில் நீ உன் சொந்தங்களை நம்பாதே. அவர்கள் நீ வசதியாக இருந்தால் உன்னை வாழ்த்தி பேசுவார்கள். அதுவே நீ வறுமையில் இருந்தால் உன்னை தாழ்த்தி பேசுவார்கள். நீ கவலைப்படாதே. எப்போதும் உன்
தங்கமே, நீ உன் வாழ்க்கையில் தாங்க முடியாத சோகங்களையும் வலிகளையும் உன் இதயத்தில் போட்டு சுமந்து கொண்டிருக்கிறாயா? கவலைப்படாதே. கூடிய விரைவில் உன் அனைத்து சோகங்களும் வலிகளும் காணாமல் போகும். இனி வரும் காலங்களில் உன் கைகள் ஓங்கி நிற்கும். இது என் சத்.
வாழ்க்கை என்பது யுத்தம் போன்றது. யுத்தத்தில் எவ்வாறு எதிரி இல்லாமல் போரிட முடியாதோ அவ்வாறே உங்கள் வாழ்க்கையிலும் எதிரிகள் தேவை. எதை கண்டும் நீங்கள் அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்கொள்ளுங்கள். வாழ்க்கை என்பது போர்க்களம். போர்க்களம் மாறலாம், ஆனால் போர்கள் மாறுவதில்லை. யாம் இருக்க பயமேன்?